இன்றைக்கி சிறுதானியமான திணையை வச்சு இட்லியும் தோசையும் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கப் திணை எடுத்துருக்கிறேன். திணை பார்த்திங்கன்னா மித்த சிறுதானியத்தை விட கலர் பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி மஞ்சளாக இருக்கும். கூடவே ஒரு கப் இட்லி அரிசி, அரை கப் உளுந்து, கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா நாலஞ்சு வாட்டி கழுவி எடுத்துக்கோங்க. திணையில் நிறையாவே அழுக்கு இருக்கும். நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறமா இதை ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. மூணு மணி நேரம் கழிச்சு ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கலந்து எடுத்துட்டு ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் புளிக்க வச்சு எடுத்துக்கோங்க. வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா நாலுலேருந்து அஞ்சு மணி நேரத்தில் புளிச்சிரும். இப்போ இது புளிச்சு வந்துருச்சு. கலந்து எடுத்துட்டு நம்ம இட்லி தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். திணையில் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் நார் சத்து இருக்குது. ஒரு நாளைக்கு நம்மளுக்கு தேவையான நார் சத்து இந்த திணை எடுத்துக்கிற போதே நம்மளுக்கு கிடைச்சிரும். இதில் பீட்டா கரோட்டின் அதிகமாக இருக்கிறனால நம்ம கண்ணுக்கும் முடிக்கும் ரொம்ப நல்லது. அது போக இதில் கால்சியம், மெக்னீசியம், ஜிங்க்னு ஏராளமான சத்துக்கள் இருக்குது. ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவையும் கண்ட்ரோல் பண்ணுறனால திணை உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி இட்லி தோசையை எடுத்துக்கிட்டிங்கன்னா குழந்தைங்களும் விருப்பமாக சாப்பிடுவாங்க. குறிப்பாக சிறுதானியத்தில் இட்லி தோசை பண்ணும்போது சுட சுட சாப்பிட்ருங்க, இல்லாட்டா கொஞ்சம் ஹார்ட் ஆயிரும். இப்போ நம்ம இட்லி தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு பலாக்கொட்டை குழம்பும் தேங்காய் சட்னியும் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த பலாக்கொட்டை குழம்பு ரெசிபி வேணா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.